Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய ஜெய்சங்கரின் நடித்த பதினோரு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த நேரத்தில் ஜெய்சங்கர் நடித்து வெளிவந்த படங்கள் ஆரம்ப காலத்தில் நன்றாகவே ஓடின. போக போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு அவருக்கு சரியான வெற்றி படங்கள், அதாவது நூறு நாள் படங்கள் கிடைக்கவில்லை. ஓரளவு நன்றாகத்தான் ஓடியது, யாருக்கும் நஷ்டமில்லை, லாபம்தான். இருந்தாலும் நூறு நாள் படங்கள் குறைவாக கிடைத்தன. ஜெய்சங்கரின் நூறு நாள் ஓடிய படங்களை நாம் எதிர்பாராமல் ஓடிய படங்களாகத்தான் பார்க்க முடிகிறது. இப்போது ஜெய்சங்கர் நடித்து எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய படங்களை இந்த வீடியோவில் காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த படம் நீ. ஜெய்சங்கர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். கழக சண்முகம் இயக்கிய படம். இந்த படம் யாரும் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த படம் இரு வல்லவர்கள். சண்டை படமாக இருந்தாலும் இந்த படம் ஓரளவு ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பாராமல் நூறு நாட்கள் ஓடி வெற்றி கண்டது. ஜெய்சங்கரும் எல் விஜயலட்சுமியும் ஜோடியாக நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் பி எஸ் வீரப்பாவின் தயாரிப்பில் வெளிவந்த படம் யார் நீ. ஜெய்சங்கர், ஜெயலலிதா மட்டுமல்ல நடித்த படம். சத்தியம் என்பவர் இயக்கிய படம். இந்த படமும் ஓரளவு ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படம் திகில் படமாக நன்றாக இருந்தபடியால் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடி வெற்றி கண்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த மற்றொரு படம் வல்லவன் ஒருவன். இந்த படமும் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடி வெற்றி கண்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த படம் அக்கா தங்கை. இந்த படமும் நூறு நாள் ஓடும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடிவிட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் பூவா தலையா. நல்ல கதையாக இருந்தபடியால் எதிர்பாராமல் இந்த படமும் நூறு நாள் ஓடி ஜெய்சங்கருக்கு நூறு நாள் படமாக அமைந்தது. பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சி வி ராஜேந்திரன் இயக்கி வெளிவந்த படம் வீட்டுக்கு வீடு. இந்த படமும் நல்ல கதை அமைப்பினால் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த படம் நூற்றுக்கு நூறு. இந்த படமும் நல்ல கதை அமைப்பினால் நூறு நாள் ஓடியது.
அடுத்து முக்தா பிலிம்ஸ் we Srinivasan இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த சினிமா பைத்தியம். இந்த படமும் எதிர்பாராமல் சென்னையில் மட்டும் நூறு நாள் ஓடி வெற்றி கண்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த படம் பாலாபிஷேகம். இந்த படமும் நல்ல கதையமைப்பினால் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கலைஞர் வசனம் எழுதி வெளிவந்த படம் வண்டிக்காரன் மகன். இந்த படமும் எதிர்பாராமல் சென்னையில் நூறு நாள் ஓடி வெற்றி கண்டது. இந்த படங்கள் போக குழந்தையும் தெய்வமும் பட்டணத்தில் பூதம் ஆகிய படங்கள் ஜெய்சங்கருக்கு நூறு நாள் ஓடின. ஆனால் ஜெய்சங்கர் நடித்த படங்கள் பொதுவாக நூறு நாள் ஓடுவதற்கு ரொம்பவுமே சிரமப்பட்டிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.